அனைவருக்கும் வணக்கம். நான் Niranjan Bharathi, மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞன், திரைப்பட பாடலாசிரியன். வறுமை காரணமா பாரதியார் நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்காரு. அதனால அவர் பட்ட வலி வேதனை எல்லாம் சொல்லவே முடியாது. அவர் பட்ட வேதனைய பக்கத்துல இருந்து பார்த்தவங்க அவருடைய மூத்த மகள் தங்கம்மா. ஒரு நாள் அவங்க பாரதி கிட்ட போய், அப்பா நீ தெய்வம் அன்பு வடிவானது அப்படின்னு சொல்ற, தெய்வம் தாய் மாதிரின்னு சொல்ற, எந்த தாய்ப்பா தன்னுடைய குழந்தைகளை இப்படி கஷ்டப்படுத்துவா அப்படின்னு கேக்குறாங்க. பாரதியார் அப்ப பதில் சொல்லல. கொஞ்ச நாள் கழிச்சு பாரதியாருடைய இளைய மகள் சகுந்தலாவுக்கு நல்ல காய்ச்சல். அப்ப செல்லம்மா பார்த்து பார்த்து அந்த குழந்தைய கவனிக்கிறாங்க. இத பார்த்த பாரதியார் தங்கம்மாவை கூப்பிடுறாரு. தங்கம்மா, இத பாரு, செல்லம்மா என்ன பண்றா, குழந்தைக்கு உடம்பு சரியாகணும் அப்படிங்கறதுக்காக குழந்தைய கொஞ்சம் தொந்தரவு பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த குழந்தைய எழுப்பி மருந்து கொடுக்குறா. இது தப்பா, இது ஒரு கொடுமை அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? அதே போலத்தாம்மா அந்த பராசக்தியும் நம்மள சோதிப்பா, சில சில அவமானங்களுக்கு நம்மளை உட்படுத்துவா. இது எல்லாமே நம்முடைய மேன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லி நாம ஸ்ரீதேவிய சரணடைஞ்சோம் அப்படின்னா இந்த வறுமையிலிருந்து விடுபட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பாடுறாரு. மாதவன் சக்தியினை செய்ய மலர் வளர் திருவினை வாழ்த்திடுவோம், போதும் இவ்வறுமையெல்லாம் எந்த போதிலும் சிறுமையின் புகைதனிலே வேதனை படுமனமும் உயர் வேதமும் வெறுப்புறச் சோர்மதியும் வாதனை பொறுக்கவில்லை அன்னை மாமகள் அடியிணை சரண் புகுவோம்.